இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, ஒரு சொத்தோட ஓனர் அந்த சொத்தை வேறு ஒருத்தருக்கு கிரையமோ தானமோ விடுதலையோ எழுதி கொடுத்துட்றாரு. அதன் பிறகு அந்த சொத்தோட ஓனர் இறந்து போகிறாரு. அதை எழுதி கொடுத்த ஓனரோட வாரிசுங்க எங்கள் அப்பா சொத்தை இல்லை என் வீட்டுக்காரர் சொத்தை ஒரு ஃபோர்ஜரி டாக்குமெண்ட்டாக எழுதி வாங்கிட்டாங்க அப்படின்னு சொல்லி ஒரு வாதத்தை வைக்க முடியுமா? கோர்ட்டில் அது எடுபடுமா? அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த கேஸில் துரைராஜ், சிவராஜ் அப்படின்னு 3 பேர் இருக்காங்க. இதில் வந்து வாதி யாருன்னா துரைராஜ், பிரதிவாதி கலைவாணி, லக்ஷ்மி, கீதா, லலிதா. இவங்கெல்லாம் வந்து ஒரே ஃபேமிலி தான், எல்லாருமே ஒரே ஃபேமிலி தான். கலைவாணி அம்மா, இவங்க 3 பேருமே கலைவாணியோட பசங்க. இப்போ என்ன ஆகுதுன்னா, இந்த கேஸில் துரைராஜ், செல்வராஜ், சிவராஜ் அப்படின்னு 3 பேர் இருக்காங்க. 3 பேரும் அண்ணன் தம்பிங்க. இவங்க 3 பேரும் சேர்ந்து என்ன பண்ணுறாங்க, 1973 ஒரு சொத்தை கிரையம் வாங்குறாங்க. கிரையத்துக்கு அப்புறம் இவங்க 3 பேரும் இந்த சொத்தை கூட்டாக அனுபவிச்சுட்டு வராங்க. இந்த நிலமையில செல்வராஜ் என்ன பண்ணுறாரு, அவரோட அம்மா காலம்மாள் அப்படின்றவங்கள வாரிசாக வச்சுட்டு பிரம்மச்சாரியாக இறந்து போகிறார். அதாவது பேச்சுலராக செத்து போயிடுறாரு. இந்த துரைராஜ் அப்புறம் செல்வராஜ் சொத்துக்கு வாரிசாக விட்டுட்டு போன அவரோட அம்மா காலம்மாள், அதான் இந்த செல்வராஜ் சொத்துக்கு வாரிசாக விட்டுட்டு போனால் அம்மா காலம்மாள், சிவராஜ், 2 பையன், அம்மா, இவங்க 3 பேரும் சொத்தை கூட்டாக அனுபவிச்சுட்டு வராங்க. காலம்மாள் இந்த 3 பேருக்கும் அம்மா தான். செல்வராஜுக்கு கல்யாணம் ஆகாமல் இறந்ததுனால அவரோட பங்குக்கு அவரோட அம்மா காலம்மாள் தான் வாரிசு. இந்த வாரிசு உரிமை சட்டப்படி ஒரு நபர் திருமணமாகாமல் இறந்து போனால் அந்த நபரோட தாய் தான் முதல் வாரிசு. ஓகே, இவங்க 3 பேரும் சொத்தை கூட்டாக அனுபவிச்சுட்டு வராங்க. 1993 இந்த காலம்மாளும் சிவராஜும் அவங்களுக்கு சொந்தமான பாகத்தை ஒரு விடுதலை பத்திரம், அதாவது ஒரு ரிலீஸ் டீடு பத்திரம் மூலமாக துரைராஜுக்கு எழுதி கொடுக்குறாங்க. அதனால் மொத்த சொத்துக்கும் துரைராஜ் ஓனர் ஆகிடுறாரு. அதன் பிறகு சொத்தை துரைராஜ் மட்டும் அனுபவிச்சுட்டு வர்றாரு. அப்புறம் காலம்மாளும் இறந்து போயிடுறாங்க. ஒரு 10 வருஷம் கழித்து அந்த சிவராஜும் இறந்து போயிடுறாரு. இந்த சிவராஜுக்கு ஒரு மனைவியும் 3 குழந்தைங்களும், மேலே சொன்னல பிரதிவாதி, கலைவாணி, அதுக்கப்புறம் அந்த 3 பேர், 3 பசங்க இருக்காங்க. அவங்க திடீர்னு ஒரு நாள் வந்து என்ன சொல்கிறாங்க, எங்கள் அப்பா கிட்ட மோசடியாக நீ விடுதலை பத்திரம் எழுதி வாங்கிக்கிட்ட, சொத்து எங்களுக்கு தான் சொந்தமானது, நான் ஏற்கனவே இந்த சொத்துக்கு ஒரு டாக்குமெண்ட் போட்டிருக்கோம் அப்படின்னு சொல்கிறாங்க.
உடனே துரைராஜ் என்ன பண்ணுறாரு, ஈசி போட்டு பார்க்குறாரு. ஈசி போட்டு பார்க்கும்போது தான் தெரியுது, இந்த சொத்தோட ஒரு பகுதி சொத்தை, அதாவது இந்த சொத்தோட ஒரு பகுதி சொத்தை 2012இல் சிவராஜ் மனைவி அவங்க 3 பசங்க பேர்லேயும் செட்டில்மெண்ட் எழுதி வச்சுருக்கிறாங்க. அந்த செட்டில்மெண்ட்டு பத்திரத்தின் அடிப்படையில் அந்த ஒரு பகுதி சொத்துக்கு பட்டாவும் சிட்டாவும் வாங்கி இவங்க சொத்தை இருக்காங்க. அதாவது மொத்த சொத்தும் துரைராஜுக்கு சொந்தமானது. ஆனால் அதில் ஒரு பகுதி சொத்தை சிவராஜோட மனைவி அவங்க 3 பேர் பேரில், அந்த 3 பசங்க பேர்லேயும் செட்டில்மெண்ட் எழுதி வச்சுருக்காங்க. அந்த பத்திரத்தை வச்சு பட்டாவும் பேர் மாற்றிருக்காங்க. இந்த விஷயம் தெரிஞ்ச துரைராஜ் என்ன பண்ணுறாரு, ஒரு கேஸ் போடுறாரு. Suit for declaration and injunction போடுறாரு. அந்த கேஸில் அவர் என்ன சொல்கிறாருன்னா, இந்த சொத்தை நானும் என்னோடய சகோதரர்கள் இணைந்து 1979இல் வாங்கினோம். என் தம்பி செல்வராஜ் எங்கள் அம்மா அவரோட சொத்துக்கு வாரிசாக வச்சுட்டு இறந்துட்டார். அதுக்கப்புறம் நானும் எங்கள் அம்மாவும் என் இன்னொரு தம்பி சிவராஜும் கூட்டாக அனுபவிச்சுட்டு வந்தோம். 1993இல் எங்கள் அம்மாவும் என் தம்பியும் அவங்களுக்கு சொந்தமான பங்கு எனக்கு விடுதலை எழுதி கொடுத்துட்டாங்க. அதாவது விடுதலை பத்திரம் மூலமாக எழுதி கொடுத்துட்டாங்க. நான் மொத்த சொத்துக்கும் ஓனர் ஆகிட்டேன். ஆனால் இந்த நிலமையில் என் தம்பி மனைவி வந்து இந்த மொத்த சொத்தில் ஒரு பகுதி வந்து அவங்க பசங்க 3 பேருக்கும் ஒரு தான செட்டில்மெண்ட்டு பத்திரம் போட்டு என் அனுபவத்தில் இடைஞ்சல் பண்ணுறாங்க. அதனால் இந்த பி ஷெடியூலில் கண்ட சொத்தை எனக்கு தான் சொந்தமானது, அதனால் மொத்த சொத்துக்கும் நான் தான் ஓனரு அப்படின்னு அறிவிக்கணும், என் அனுபவத்துக்கு அவங்க இடைஞ்சல் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லி கேஸ் போடுறாரு. இந்த கேஸில் ஆஜரான சிவராஜோட மனைவி அப்புறம் அந்த 3 பசங்க என்ன வாதம் பண்ணுறாங்கன்னா, சொத்து துரைராஜ், செல்வராஜ், சிவராஜ் இவங்க 3 பேருக்கு சேர்ந்து வாங்கினது தான், அதை நாங்கள் மறுக்கலை. எங்களுக்கு சொந்த ஊர் கர்நாடகா, எங்களுக்கு தமிழ் இங்கிலீஷ் தெரியாது, எங்களுக்கு கர்நாடகா மட்டும்தான் தெரியும், கர்நாடகத்தில் தான் குடியிருந்துட்டு வரோம், எங்களுக்கு தமிழ் இங்கிலீஷ் தெரியாது அப்படின்றத பயன்படுத்தி இந்த துரைராஜ் அவங்க அம்மா காலம்மாவையும் அந்த சிவராஜையும் ஏமாற்றி ஃபோர்ஜரியாக கையெழுத்து போட்டு செல்வராஜுக்கு பதிலாக வேறு ஆளை கூப்பிட்டு போயிட்டு ஆள் மாறாட்டம் பண்ணி விடுதலை பத்திரம் போட்டுக்கிட்டாரு. அதில் இருக்க கையெழுத்து என் கணவரோட கையெழுத்து கிடையாது, அதே மாதிரி என் மாமியாரோட கையெழுத்தும் கிடையாது. இவங்க ஆள் மாறாட்டம் பண்ணி இருக்காங்க. என் கணவர் வந்து இங்கிலீஷ்லலாம் கையெழுத்து போடக்கூடியவரே கிடையாது, ஆனால் பத்திரத்தில் வேறு மொழியில் கையெழுத்து போட்டிருக்கு. இந்த சொத்து ஒரு பகுதி பி ஷெடியூல் வந்து என் கணவருக்கு சொந்தமானது. அந்த சொத்தை என் கணவர் இறந்ததுக்கப்புறம் நாங்கள் அனுபவிச்சுட்டு வரோம்.
அதுக்கப்புறம் சிவராஜ் மனைவி அப்படின்ற அடிப்படையில் நான் என் பசங்களுக்கு செட்டில்மெண்ட் எழுதி கொடுத்துருக்கேன். அதே நேரத்தில் துரைராஜ் இந்த கேஸை போடுறதுக்கான லிமிட்டேஷனை இழந்துட்டார். விடுதலை பத்திரம் போட்டு 16 வருஷம் ஆச்சு. என் கணவர் இறந்து 10 வருஷம்தான் ஆச்சு. இப்போ வந்து கேஸ் போட்டிருக்காரு. அவர் போட்டிருக்கிற கேஸு காலவரம்பு சட்டத்தால் பாதிக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லி ரிட்டன் ஸ்டேட்மெண்ட்டு போடுறாங்க. இந்த கேஸை விசாரித்த நீதிமன்றம் துரைராஜுக்கு சாதகமாக தீர்ப்பு கொடுத்துட்றாங்க. அதை எதிர்த்து சிவராஜோட மனைவியையும் பசங்களும் ஃபஸ்ட் அப்பீலும் போடுறாங்க. அந்த ஃபஸ்ட் அப்பீலும் டிஸ்மிஸ் பண்ணப்படுது. அப்போவும் யாருக்கு? துரைராஜுக்கு தான் சாதகமாக தீர்ப்பு கொடுக்குறாங்க. அதை எதிர்த்து மெட்ராஸ் ஹைகோர்ட்டில் செகண்ட் அப்பீல் போகிறாங்க. செகண்ட் அப்பீலை விசாரித்த நீதிபதி என்ன சொல்கிறாங்கன்னா, 1979இல் அண்ணன் தம்பி 3 பேரும் சேர்ந்து இந்த சொத்தை கிரையம் வாங்கியிருக்காங்க, அது பிரச்சனை இல்லை. ஆனால் 1993இல் விடுதலை பத்திரம் ஃபோர்ஜரியாக வாங்கியிருக்காங்க அப்படின்றது இந்த பிரதிவாதிங்க வாதம். ஆனால் இந்த பிரதிவாதியோட கணவர் விடுதலை பத்திரத்தை எழுதி கொடுத்த 10 வருஷத்துக்கு அப்புறம் தான் இறந்து போயிருக்கிறாரு. உண்மையிலேயே இந்த பத்திரம் ஒரு போலி பத்திரம்னா சிவராஜ் அம்மாவும் சும்மா இருந்திருக்க மாட்டாங்க. கண்டிப்பாக தொடர் நடவடிக்கை எதனா எடுத்திருப்பாங்க. சிவராஜும் சும்மா இருந்திருக்க மாட்டார், அவங்க அம்மாவும் சும்மா இருந்திருக்க மாட்டாங்க. எதனா தொடர் நடவடிக்கை எடுத்திருப்பாங்க. ஒரு போலீஸ் கம்ப்ளைண்ட்டோ இல்லைன்னா கேஸை கண்டிப்பாக கோர்ட்டில் ஏதாச்சும் கேஸோ கண்டிப்பாக போட்டிருப்பாங்க. அதே மாதிரி அந்த காலம்மாலும் எந்த ஸ்டெப்பும் எடுக்கலை. விடுதலை பத்திரம் எழுதி கொடுத்து இருக்காங்க அப்படின்னு தெரிஞ்சும் எந்த நடவடிக்கையும் எடுக்கலை. என்ன காரணம்னா அது உண்மையான பத்திரம் அப்படின்றதுனால தான் எந்த நடவடிக்கையும் எடுக்கலை. அதனால் இந்த மேல்முறையீட்டாளர்கள் தாக்கல் பண்ணியிருக்க கேஸில் எந்த அடிப்படை முகாந்திரமும் இல்லை. சிவராஜ் பத்திரத்தை எழுதி கொடுத்து 10 வருஷம் ஆச்சு. அவர் உயிரோடு இருக்கும்போது எந்த ஸ்டெப்பும் எடுக்கலை. இப்போ வந்து அந்த கையெழுத்து போலி, அந்த பத்திரம் போலி அப்படின்னு வாதத்தை ஏற்க முடியாது. விடுதலை பத்திரம் ரிஜிஸ்டர் ஆஃபீஸில் பதிவு செய்யப்பட்டிருக்கு. ஒரு பத்திரம் பதிவு செஞ்சிட்டா அது உண்மையான பத்திரம் அப்படின்ற ஒரு சட்ட அனுமானம் அந்த பத்திரத்தில் ஏற்பட்டுரும். ஒரு பத்திரம் ரிஜிஸ்டர் ஆஃபீஸில் பதிவு பண்ணிட்டா அது செல்லும். ஒரு நல்ல வலுவான ஆதாரம் இருந்தால் மட்டும்தான் அதை எதிர்க்க முடியுமே தவிர, ஒரு பத்திரம் பதிவு செஞ்சு ரொம்ப நாள் கழித்து அது போலி டாக்குமெண்ட்டு, ஆள்மாறாட்டம் பண்ணிட்டாங்க அப்படின்றத அதை ஏற்றுக்க முடியாது அப்படின்னு சொல்லி அந்த செகண்ட் அப்பீலையும் டிஸ்மிஸ் பண்ணிட்டாங்க. இந்த துரைராஜ் இருக்கார் இல்லையா, அவருக்கு சாதகமாகவே தான் தீர்ப்பு போயிடுச்சு திரும்பவும்.
ஒரு சொத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு பத்திரம் போலி பத்திரம் அப்படின்னு தெரிஞ்ச அடுத்த நொடியே தொடர் நடவடிக்கை எடுக்கணும். அதான் இந்த போலீஸ் கம்ப்ளைண்ட்டோ, RDO, collector, tahsildar, register office, எங்கேயாச்சும் ஏதாச்சும் மனு கொடுக்கணும், ஏதாச்சும் ஒரு பிரச்சனை பண்ணணும், ஒரு வக்கீல் நோட்டீஸு, அப்படி இல்லைன்னா அனுபவத்துக்கு இடைஞ்சல் பண்ணணும். சொத்தை அனுபவிக்கவே விடக்கூடாது. எதனா ஒரு இடைஞ்சல் பண்ணி நீங்கள் வந்து பண்ணாதான் ஒரு போலி பத்திரம் அப்படின்னு நம்ம நிரூபிக்கிறோன்னா, ஒரு பத்திரத்தை எழுதி கொடுத்து பட்டா சிட்டா எல்லாம் மாற்றி ஒரு 15 வருஷம் கழித்து அது ஃபோர்ஜரி டாக்குமெண்ட்டுனா அதை நிச்சயமாக ஏற்றுக்க முடியாது அப்படின்னு தான் இந்த தீர்ப்பில் சொல்லியிருப்பாங்க. இது வந்து எல்லா கேஸுக்கும் பொருந்தும் அப்படின்னு நாம் நினச்சிக்க கூடாது. சாட்சி, சூழ்நிலை, வாதம் இந்த மூணை வச்சு தான், அதாவது அந்தந்த வாதம், சூழ்நிலை, சாட்சி இதை வச்சு தான் தீர்ப்பு அமையும். சரியா? இதில் அப்படி சொல்லிட்டாங்கன்ட்டு நம்ம எல்லா கேஸையும் அப்படி எடுத்துக்கக்கூடாது. ஒவ்வொரு கேஸுக்கும் ஒரு ஒரு மாதிரி அந்தந்த சூழ்நிலையில் என்ன நடக்குதோ அதுதான். இந்த தீர்ப்பை கீழே வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், படித்து பாருங்கள். Thank you.